தனுசு ராசி. தனுசு ராசின்னு சொன்னாலே நெருப்பு ராசியில ஒண்ணுதான், குருவோட ராசின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு அறிவு மேல தாகங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது, குடும்பத்துல பெரியவங்களை மதிச்சு நடக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு உயர்ந்த பண்புகளை ஒண்ணுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் உடம்புல பலம் இருக்குதோ இல்லையோ, பார்க்க நோஞ்சானா தான் இருப்பாங்க. ஆனா அறிவு பலம் வாய்ந்தவங்க. யாரையுமே தான் அறிவால மடக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. அதே மாதிரி கொடுக்குற எந்த வேலையா இருந்தாலும் அதை சவாலை ஏத்துக்கிட்டு செஞ்சு முடிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். எந்த ராசி விஷயக்காரங்களுக்கும் பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் பெரும்பாலும் அது உங்களுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். ஆனா இந்த ராசிக்காரங்க அதை பெருசா அலட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம விசுவாசம், நேர்மை, மன உறுதிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே அதிகம்தான். அன்பானவங்களும் கூட கலகலப்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. இவங்க இருக்கிற இடத்துல சிரிப்பு சத்தங்கிறது இல்லாமலாம் இருக்காது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா செயல்பாட்டிலும் பொறுத்த வரைக்குமே ஒரு திறமைசாலிங்கன்னு சொல்லலாங்க. சந்தர்ப்பம் பெரும்பாலும் உங்களுக்கு சரியா அமைஞ்சிட்டா உங்க வாழ்க்கையில எல்லாமே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. தனுசு ராசிக்காரங்களுக்கு நேரங்காலம் கட்டுப்பாடு, இடம் பொருள் ஏவல்ங்கிறதெல்லாம் கிடையாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லக்கூடியவங்களும் இருக்கும். ஒரு பலவீனம் என்னன்னு பாத்தீங்கன்னா தாம் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு வாதிடக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இவங்க கிட்ட எல்லாம் வாய்ச்சாவடங்கிறது ஆகவே ஆகாதுங்க. பேசி உங்களை ஜெயிக்க முடியாத காரியம்னு சொல்லலாம். நினைக்கக்கூடிய விஷயத்த பெரும்பாலும் இவங்க நடத்தி முடிக்கணும்னு நினைப்பாங்க. அது உண்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்கள் நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை நிலையா கவனம் கொடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி எப்போதுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. ஆனா பெரும்பாலும் நீங்க அந்த விஷயத்தை செய்யறதில்ல. எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம்னு நீங்க செஞ்சிடறீங்க. அதை விட்டுட்டு எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன்கிறது உங்க வாழ்க்கையில எப்பயுமே உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி பாக்குறப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான வழிபாடு வாழ்க்கையில தொடர்ந்து இந்த நேரம் பல பாதிப்பை சந்திச்சிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த கந்தவேல் முருகனுடைய அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல முருகப்பெருமானுக்காக ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்யறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி நீங்க எந்த விஷயத்த செய்யணும், இதை நீங்க பரிகாரமா கூட செஞ்சுக்கலாம். இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதல்ல நீங்க முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாத காலகட்டங்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. இது வரைக்குமே லாபஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்துக்கு வராரு. லாபஸ்தானத்துல சூரியன் புதன் இணைஞ்சு ஒரு வகையில உங்களுக்கு யோகம்னாலுமே இந்த நேரம் உங்களுக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்குமே பணத்துக்கு தட்டுப்பாடு வர வாய்ப்பு இல்லைங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் தட்டுப்பாடாக இருந்திருக்கும். எதை செய்யணும்னு நினைச்சாலுமே பண தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாலே நிறைய விஷயங்கள் செய்யாமல் விட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மனசுல திடமான ஒரு நம்பிக்கை இருந்துட்டா போதும், என்னால் முடியும், என்னால் செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்துட்டா போதுங்க, சிறப்பாக இருக்குது. பண தட்டுப்பாடு வரத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஆரம்பத்தில் தடுமாற்றமாக இருந்தால் கூட நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலுக்கா அது கடைசியில் உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக கொடுக்கும். பண வருமானமும் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலும் கூட இந்த நேரம் சிறப்பு தான். ஆறுக்குரிய சுக்கிரன் நீச்சம் பெற்று இருக்கிறதால இது வரைக்குமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துருக்கும். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் ஆரோக்கிய தொந்தரவு கொடுத்துருக்கும். ஆனால் பயப்படுற அளவுக்கு இல்லை. ஆரோக்கியங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கிடக்கூடிய வாய்ப்பு இல்லை. முன்னேற்றம் சிறப்பாக தான் இருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒரு கசப்பான வாழ்க்கைங்கிறது இது இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இருந்திருக்கும். அதாவது அன்பு அதிகமாக இருந்தாலுமே ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காது. பெரும்பாலும் ஒரு எதிரும் புதிருமாக தான் இருந்திருப்பீங்க. அந்த நிலைமை மாறுது, கசப்பு மறையும். வீட்டுக்கு தேவையான விஷயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசிநாதனே எட்டுல இருக்கிறதால இந்த நேரம் உங்க சிந்தனையிலுமே கொஞ்சம் நல்ல மாற்றம் கொடுக்குங்க. இந்த நேரம் நீங்க என்ன செய்யறோங்கிறத கொஞ்சம் கவனம் கொடுத்து செஞ்சா போதும், சிறப்பா இருக்குது. அதாவது ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அதோட பின் விளைவுகளை பத்தி யோசித்து செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன்கள் கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முருகப்பெருமானுக்காக சஷ்டி விரதம் இருக்கக்கூடியது பெரும்பாலும் இருந்துட்டு வரக்கூடிய விஷயம் தான். அப்படி பாக்குறப்ப நீங்க கந்த சஷ்டி விரதம் இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. எப்பேற்பட்ட குறை இருந்தாலுமே நம்பிக்கையோட சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கக்கூடிய நேரம் தான். திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், சொந்த வீடு அமையணும், நோய் தீரணும், வேலையில எந்த குறை இல்லாம நல்லபடியா நடக்கணும், உங்க குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும்னா கூட முருகப்பெருமான மனதார வேண்டி இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. பெரும்பாலும் வயசானவங்களா இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, என்னால விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க கூட வீட்டை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து தீப ஏற்றி முருகப்பெருமான மனதார நினைச்சு தீப ஏற்றி தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. நீங்க முருகப்பெருமான இந்த விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உங்க குல தெய்வத்தை ஒரு முறை மனதார நீங்க வேண்டி வணங்குற பின்னாடி இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்க பாருங்க. வீட்டுல கலசம் வச்சு விரதம் இருக்கக்கூடியவங்க கலசத்துல தண்ணீர் நிரப்பி வாசனை திரவியம், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சப்பழம், ஒரு ரூபாய் நாணயம், ரெண்டு ஏலக்காய் போட்டு அது மேல தேங்காய் மாவிளை வச்சு கலசம் அமைக்க பாருங்க. வாழையில தாம்பழத்துல நெல் இல்லைன்னா பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல கலசம் வச்சு கந்த சஷ்டியோட ஏழு நாட்கள் வழிபாடு செய்யறது நல்லது. படம் வச்சு வழிபடக்கூடியவங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. இதனால இந்த விஷயத்தை மறக்காம செய்ய பாருங்க. நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருளுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க பரிபூர்ண நம்பிக்கையோட செய்யறது தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, ராசிநாதன் குரு பகவான் இப்ப என்ன செய்யறாருன்னா, ராசிக்கு அஷ்டமத்தான்னு சொல்லக்கூடிய கடகராசியில இருக்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் இந்த நேரத்துல நன்மை செய்யாதுன்னு தான் நினைப்பீங்க. ஆனா இந்த நேரம் உங்களுக்கு சனி பகவானும் ராகுவும் அனுகூலமா இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வருமானம் போதுமான அளவுக்கு அமையும். ஆனா கொஞ்சம் செலவு இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா சமாளிச்சிடலாம், பெருசா பாதிப்பு இல்லை. அதே மாதிரி வரன் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமண சம்பந்தப்பட்ட முயற்சியில உங்க பெண்ணுக்கோ பிள்ளைகளுக்கோ வரன் அமையறதுல கொஞ்சம் தட தாமதம் கொடுக்கும். ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கடுமையான உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குறது நல்லது. கொஞ்சம் நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் மன அமைதி பெற முயற்சி செய்ய பாருங்க. போராட்டங்கிறது வேண்டாம். மனசை எந்த அளவுக்கு அமைதியாக வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலும் சரி வெளியிலும் சரி ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டு. அதே மாதிரி மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறது இந்த நேரம் தவிர்த்துக்குங்க. கொடுத்தா அது திரும்ப வராத கூடிய ஒரு கிரகநிலை அமைப்பு. அதனால இதுல கவனமா இருக்கணும். வேலன் வர்றப்ப சனி பகவானும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால வேலையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குங்க. அதுவுமே மனசுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்திலும் இந்த நேரம் சனி பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிறதால ஒரு சுப பலன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புகழ் தேடி வரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க, லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆனா புதுசா ஏதாவது முயற்சி செய்றீங்க, ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா கொஞ்சம் அளவோடு செய்ய பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சாதகமான அமைப்பு தாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வரவேற்பு காத்திருக்குது. நிறைய வாய்ப்பு தேடி வரும். வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே ஆதரவு சிறப்பா இருக்குது. ஏன்னா ரெண்டு முக்கியமான கிரக அமைப்பு. இந்த நேரம் உங்களுக்கு பெரும்பாலும் ஒரு நல்ல ஆதரவு தேடி தரக்கூடிய நேரம் தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. உங்களுக்கு இந்த நேரம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கூடா நட்பு கேடா விளையுங்கிறத மட்டும் மனசுல பதிய வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் அதிகம் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஏன்னா யார் எந்த சூழ்நிலையில பள்ளம் பறிப்பாங்கன்னு தெரியாது. அதனால உங்களை காப்பாத்திக்கணும்னா நீங்க யார்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டாம நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டுன்னு இருக்கிறது நல்லதுதான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல விளைச்சல் கிடைக்குங்க. வருமானமும் கிடைக்கும். கால்நடை வழியிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த பழைய கடன் பிரச்சனையை அடைச்சிட்டாலே போதும் நினைக்கக்கூடியவங்களுக்குமே அதை அடைக்கக்கூடிய நேரம் தான். நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் நிறைய மாற்றங்க. சோதனையாக இருந்த பல விஷயம் கூட சிறப்பா இருக்குது. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு உளறி கொட்டாம கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டு இருந்தா போதும். கற்பனையான கவலையை தவிர்த்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் சாதகம் தான். அதே மாதிரி கொஞ்சம் முன்கோபத்தை நீங்க இந்த நேரம் குறைக்க பாருங்க. உணர்ச்சி வசப்படுறது வேண்டாம். கொஞ்சம் பிடிவாத குணத்தையுமே இந்த நேரம் நீங்க தளர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா தனுசு ராசியில மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நெருக்கடிங்கிறது எந்த இடத்துல இல்லைங்க. ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. நிம்மதிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகும். சொத்து விவகாரத்துல நெருக்கடி இல்லை, நல்ல மாற்றம் தான். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
பொருளாதாரத்திலே நல்ல மாற்றம் தான். இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை இல்லை. நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் சாதகமா இருக்கிறதால ஏதாவது ஒரு ஒரு வழியில வருமானத்தை கொண்டு வந்துருவாரு. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. வாகன யோகம் சிறப்பா இருக்குது. சூரிய பகவானால இந்த அரசு வழி சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சீங்கனாலும் சிறப்பா இருக்குதுங்க. இடமாற்றம், பதவி உயர்வு, வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி பொறுத்து உங்களுக்கு நீங்க கண்ட கனவு நனவாகும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் லாபஸ்தானத்துல பாக்கியாதிபதி சூரியன் இருக்கிறாரு. அதனால முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். சட்ட சிக்கல் இருந்த விஷயத்துல கூட ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். இடமாற்றம், பதவி உயர்வு, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதிர்ஷ்டக்காரனுடைய சஞ்சாரம் பொறுத்த வரைக்குமே பொன்பொருள் சேர்க்கை சிறப்பு தாங்க. அதே மாதிரி இனி நீங்க தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய நேரம். வாழ்க்கை துணை வழியிலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த சொந்த பந்த வகையில இருந்த மனக்கசப்பு கூட இந்த மாசத்துல நீங்குதுன்னு சொல்லலாங்க. எந்த செயல்பாட்டிலும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.